ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/2 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டுத்தையும் நம்ம கழுவிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ 3 தடவை தண்ணியை மாற்றி வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது 3லேருந்து 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறமா அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றுனதுக்கப்புறமா இதுக்கு கூட தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து ரொம்ப கட்டியமாக இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி நடுத்தரத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேக வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இது நல்லா சூடாகி வரட்டுங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். அதே சம அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதித்து வந்தாலே போதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா சூடாறிடுச்சுங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த தோலை வந்து நம்ம நீக்கிடலாங்க.
இப்போ இதே போல் இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையுமே தோல் எடுத்துடலாங்க. இப்போ தோல் எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கிட்டு இப்போ கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்க அந்த வெல்லத்தை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டாண்டு வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஆகட்டும். இப்போ நம்ம எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தை நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. உள்ளே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு இருக்குல்லங்க, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 3 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி வச்சதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேகட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் பார்த்ததுக்கப்புறமா பாருங்கள், இப்போ நல்லாவே இது வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட் இருக்குல்லங்க, அதை மேலே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு இதையும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது அந்த மாவு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூடவே மேலே மறுபடியும் மாவு சேர்த்துக்கலாங்க. மாவு சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மிதமான தீயில வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு குச்சி வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்குது. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஓரங்களை கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம பீஸ் போட ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ கத்தி வச்சு கட் பண்ணும் போது நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.